பாலம் என்னடா யா ராம ராமா என்று நாமும் சொல்லடா பாமரனே ஊன கதில் பாலம் என்னடா பொல்லாத எம்மன் விடமாட்ட பொல்லாத எம்மன் வந்தா விடமாட்ட ராமதாசன் என்று சொன்னார் விடமாட்டமின்றி சொன்ன கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா என்றே நாமம் சொல்லட கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா என்றே நாமம் சொல்லட பாமரனே ஊன கதில் பரம் என எம்மன் வந்தா விடமாட்டா எம்மன் வந்தா விடமாட்டா கிருஷ்ணதாசன் என்று சொன்னார் தொடமாட்ட ரங்கா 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 என்று நாமம் சொல்லடா മരണേ ഉന്ന കടൽ ഭാരം എനടാ പൊല്ലാരൺ വണ്ട വിടമാട്ടവന്ത വിടമാട്ട ரதாசன் என்று சொன்னார் தொட மாட்டா பாண்டு சொன்னார்ட மாட்டா ஸ்ரீ ரங்கதாசன் என்று சொன்னார் சிவ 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 என்று நாமம் சொல்லடா சிவ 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 என்று நாமம் சொல்லடா பாமர நே உனகதில் மரம் என எம்மன் வந்தா விடமாட்டா பொல்லாத எம்மன் வந்தா விடமாட்டா சிவதாசன் என்று சொன்னார் தொடமாட்டான் பவ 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 என்று நாமம் சொல்லடா பவீ நாமம் சொல்ல பா மர நே உன கதில் பாரங்க பொல்லாத எம் வந்தா விடமாட்டா பொல்லாத வந்தா விடமாட்டா பவதாசன் இன்றி சொன்ன தொடமாட்ட நாமம் சொல்லா ஹரஹ அர என்று நாமம் சொல்லடாயா பாமரே உனகதில் பாரம் எனடா பொல்லார எம்மன் வந்தால் விடமாட்டான் பொல்லார எம்மன் வந்தால் விடமாட்டான் ஹரதாசன் என்று சொன்னார் தொடமாட்டான் ஹரதாசன் என்று சொன்னார் தொடமாட்டான் ராம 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 என்று நாமம் சொல்லடா